பசும்பொன் தேவர் பெருமானின் நூற்றி பதினெட்டாவது பிறந்த நாள் மற்றும் அறுபத்தி இரண்டாவது குரு பூஜை தாம்பரத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழகம் முழுவதும் பசும்பொன் தேவர் பெருமானின் நூற்றி பதினெட்டாவது பிறந்தநாள் மற்றும் அறுபத்தி இரண்டாவது குரு பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தாம்பரம் தேவர் பேரவை சார்பில் தலைவர் முத்து பாண்டியன் தலைமையில் தாம்பரம் சண்முக சாலையில் தேவர் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. இதில் பசும்பொன் தேவர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து மரியாதை செலுத்தினர். பின்பு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தேவர் பேரவையை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தேசபக்தி தெய்வ பக்தி ரெண்டும் கொண்ட ஞானி, அவர் நெஞ்சம் அன்பு தோணி. ஏழை பலரை பதவி தேறி ஏற்றிவிட்ட ஏணி, அவர் நாவில் நின்றவள் வாணி. மேடை ஏறி பேச வந்தால் மக்கள் வெள்ளம் கூடும், பகை மருண்டு எழுந்து ஓடும். வானம் பூமி உள்ள வரைக்கும் தேவர் பெயரும் வாழும், அவரை தெய்வம் போற்றி பாடும். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம்.